குருப்பியோ நமக. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். மாணவர்களே, சிஷ்யர்களே, இப்போ நம்ம இருக்கிறது கலியுகம் அப்படின்னு குருநாதர் சொல்கிறாருங்க. இதனுடைய சிறப்பு என்னான்றதை சொல்லுங்க குருநாதான்னும் போது, அதோ வராம்பார் அப்படின்னும் போது ஒரு பைத்தியக்காரன் வந்தான். அவனை கூப்பிட்டுன்னு வா அப்படின்னாரு. ஓடி போய் குடு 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 குடுன்னு கூப்பிட்டுன்னு வந்தாங்க. அவனுக்கு சாப்பாடு போட்டுட்டு, இவன் யார் தெரியுமான்னாரு. பைத்தியக்காரன்னா. பைத்தியக்காரனா சாபம் வாங்கினவன் குருநாதான்னா. ராமா, இவன் ரத்தனபுரி நாட்டினுடைய மன்னன் வேட்டைக்கு வரும்போது என்ன ஆனால் ஆளுங்களை எல்லாம் அந்த அவன் சேனாதிபதி பட்டாலியன்ஸை வச்சுட்டு தனியாக வந்தான். தனியாக வரும்போது ஒரு புலி அவனை துரத்துச்சு. புலி துரத்தினவுடனே என்ன பண்ணான், ஒரு மரத்து மேலே ஏறினான். மரத்தில் ஏறி அங்கே உட்காரும்போது புலி கீழே இருந்தது. அந்த நேரம் மரத்தில் ஒரு கரடி இருந்தது. அந்த கரடி பார்த்து இவன் பயந்தான். கரடி சொல்லித்து, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ இங்கே இருக்கலாம், ஏன்னா இந்த இடத்துல தேன் கூடெல்லாம் இருக்குது, நான் அதை சாப்பிட வந்தேன், இடம் கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது, இங்கே இருக்கலாம் நீ அப்படின்னும் போது புலி அப்போ சொல்லித்து கரடிக்கிட்ட, ஏ கரடி, மனுஷனை மட்டும் நம்பக்கூடாது, நம்ப அவன் எப்போ ஒன்றாலும் என்ன ஒன்றாலும் பண்ணுவான், அவனை நீ தள்ளி விட்டுட்டு நான் சாப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு புலி சொல்லித்து. நான் பண்ண மாட்டேன், அவன் என்கிட்ட அடைக்கலம் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டு அங்கே தங்கணும். அப்போ என்ன பண்ணிச்சு, கரடியும் மனுஷனும் பேசும்போது கரடி சொல்லித்து, படுத்துக்கோ, முதல்ல நீ படு, நான் காவல் காக்கிறேன், அடுத்தது நான் படுக்கிறேன், நீ காவல்காரு, அந்த நேரத்துக்குள்ளே புலி புறப்பட்டுடுன்னும் போது ஒரு அக்ரிமெண்ட்டில் அதை மாதிரி பண்ணாங்க. அப்போ என்ன ஆச்சு, மனுஷன் தூங்கும்போது கரடி முழிச்சிருந்தது. அப்போ கரடிக்கிட்ட புலி கேட்டுது, அவனை தள்ளுன்னு தள்ள மாட்டேன்னா. அடுத்தது கரடி தூங்கும்போது மனுஷங்கிட்ட புலி சொல்லித்து, அந்த கரடியை தள்ளி விட்டுட்டு நான் சாப்பிட்டு புறப்பட்டுடுறேன், உனக்கு அதனால் எந்த கஷ்டமும் கிடையாதுன்னும் போது மனுஷன் புத்தி பாருங்க, மிருக புத்தி. அவன் காலால் ஒரு தள்ளு தள்ளும்போது கரடி என்ன பண்ணிச்சு, மரக்கலையை பிடிச்சி, கரடி பிடிச்சிக்கும் இல்லை பிடிச்சிக்கிச்சு. அப்போது புலி சொல்லித்து, இப்போவாது புரிஞ்சுக்கணியா மனுஷன் புத்தியை, மனுஷன் புத்தி இப்படி தான் எனக்கு தெரியும், இருந்தாலும் அவனை நான் ஒன்றும் இப்போ பண்ண மாட்டேன், நீ போயிடுன்னு சொல்லி புலியை அனுப்பிடுச்சுங்க. அந்த நேரத்தில் கரடி ஒரு சாபம் கொடுத்ததுங்க, நீ உன்னை நான் கொல்ல மாட்டேன், நீ பண்ண பாவத்துக்கு நீ பைத்தியம் பிடிச்சி அலைய, பூமியில் பைத்தியம் பிடிச்சே நீ அலைவன்னு சொல்லிச்சு. பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சா அவன்தான் இவன்னாங்க. புரியுதுங்களா? கலியுகத்தில் எந்த தப்பு பண்ணாலும் அப்போவே தண்டனை. நன்றி, வணக்கம்.